நெல்லை புது பஸ் ஸ்டாண்ட் அடுக்குமாடி பார்க்கிங் அவலம். பகலில் ஒரு சைடு பார்க்கிங், இரவில் பல சைடு தண்ணி அடிக்கும் பார். 13.75 கோடி அடுக்குமாடி பார்க்கிங் வீணாகி வருவதாக குற்றச்சாட்டு. குடிமகன்கள் விடிய விடிய குத்தாட்டம், பெண்கள் அலறி அடித்து ஓட்டம். திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 13 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டது. இதை முதல்வர் ஸ்டாலின் கடந்த 2023ஆம் ஆண்டு துவக்கி வைத்தார். பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தில் 3 அடுக்குமாடி பார்க்கிங் கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த 3 பார்க்கிங்கில் ஒன்று மட்டுமே செயல்படுகிறது. அங்கு டூவீலர் ஒன்றுக்கு 20 ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்றனர். இடப்பற்றாக்குறை காரணமாக டூவீலரை நிறுத்த குறைந்தபட்சம் அரை மணி நேரம் தேவைப்படுகிறது. இதனால் வெளியூர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்கள் படும்பாடு சொல்லி மாளாது. செயல்படாத நிலையில் உள்ள 2 பார்க்கிங் பகுதியில் அரசு ஊழியர்கள், போலீசார் தங்களது டூவீலர்களை ஓசியில் நிறுத்திவிட்டு செல்கின்றனர். இப்பகுதி இரவு நேரங்களில் தண்ணி அடிக்கும் பாராக செயல்படுகிறது. குடிமகன்கள் மது அருந்திவிட்டு விடிய விடிய கும்மாளம் அடிப்பது தொடர்கிறது. மது குடிக்க, கஞ்சா கசக்க என போதை ஆசாமிகளின் அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமல்ல. இவர்களது கொட்டத்தை அடக்கவும் பயணிகள் நலன் கருதியும் மாநகராட்சி நிர்வாகம் பூட்டி கிடக்கும் 2 பார்க்கிங் பகுதிகளை மக்கள் பயன்பாட்டுக்கு உடனே கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
இன்னொரு பைக்கெல்லாம் எடுத்து அதை நவுட்டி வச்சதுக்கப்புறம் தான் என்னால் பைக்கே விட முடியுது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ அது நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக ஓப்பன் பண்ணாலும் லேடிஸ்க்குன்னு நாங்கள் வந்து ஃப்ரீயாக போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவோம். ரொம்ப நேரம் ஆகவும் செய்யாது. இது நீங்கள் சொன்ன மாதிரி கஷ்டம்தான்.
இங்கே திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் பைக் பார்க்கிங் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது பார்க்கிங்கில் ரெண்டு இது ஓப்பன் பண்ணாமே வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். இந்த ஒரே இதில் யூஸ் பண்ணதுனால மேலே கொண்டு போய் விட வேண்டியிருக்குது. மேலே விடும்போது இப்போ கூட நான் பைக்கை எடுத்து வரும்போது பக்கத்தில் பைக் நிற்கி, சைடில் நிற்கி, இடமே இல்லை. பைக்கை எட்டே வர முடியல. ஒரு அரை மணி கால் மணி நேரமாக போராடி தான் பைக் எடுத்து வந்திருக்கேன். அது மாதிரி லேடிஸ் எல்லாம் மேலே வரைக்கும் போய் கொண்டு பார்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ கூட ரெண்டு லேடிஸ் போய் மேலே பைக் பார்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பைக்கு வந்து இன்னொன்று பாதுகாப்பும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹெல்மெட் வச்சுருந்தா ஹெல்மெட் தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பல இதுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் மற்ற பார்க்கிங்கையும் திறந்து விட்டா கொஞ்சம் மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலாக இப்போ ஒரே ஒரு இதாக இருக்கிறதுனால எங்களால் மேலே வரைக்கும் போயிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று லேடிஸ் தனியாக போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இதே ரெண்டு மூணு இருக்கும்போது எங்களுக்கு வண்டி விடுறதுக்கு இடம் நிறைய இருக்கும், ஈஸியாக இருக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.